ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, இரண்டாம் திருமொழி, ஆறாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்குது? பணங்கள் ஆயிரம் உடைய நல் அரவணை பள்ளிகொள் பரமா என்று இணங்கி வானவர் மணிமுடி பணிதர இருந்த நல் இமயத்து மணங்கொள் மாதவி நெடுங்கொடி விசும்புற நிமிர்ந்து அவை முகில் பற்றி பிணங்கு பூம்பொழில் நுழைந்து வண்டிசை சொலும் பிரீதி சென்று அடை நெஞ்சே. பணங்கள் ஆயிரம் உடைய நல் அரவணை பள்ளிகொள் பரமா என்று இணங்கி வானவர் மணிமுடி பணிதர இருந்த நல் இமயத்து மணங்கொள் மாதவி நெடுங்குடி விசும்புற நிமிர்ந்து அவை முகில் பற்றி பிணங்கு பூம்பொழில் நுழைந்து வண்டிசை சொலும் பிரீதி சென்று அடை நெஞ்சே. பாசுரம் இப்படி இருக்கு. பணங்கொள் ஆயிரம் உடைய நல்லரவணை பள்ளிகொள் பரமாயன், ஆயிரம் படங்களை உடைய திருவனந்தாழ்வானுடைய படுக்கையிலே துயில் கொள்கின்ற பரமனே அப்படின்னு இணங்கி வானவர், எல்லா வானவர்களும் சேர்ந்து, வானவர் தேவர்களெல்லாம் சேர்ந்து மணி முடி பணிதர அவர்களுடைய கிரீடங்கள் தாழ்ந்து சேவிக்கும்படியாக இருந்த நல்லிமயத்து, அதான் அர்த்தம். பணங்கள் ஆயிரம் உடைய நல் அரவணை பள்ளிகொள் பரமாயன்னு இணங்கி வானவர் மணிமுடி பணிதர இருந்த நல் இமயத்து, இப்படியாக நல்ல இமயமலையிலே இருக்கிற மணங்கொள் மாதவி நெடுங்கொடி விசும்புற நிமிர்ந்து அவை முகில் பற்றி, மணங்கள் வாசனை மிக்க மாதவின்னா குறுக்கத்தி பூ விளைகின்ற கொடிகள், அந்த நெடுங்கொடி விசும்புற ஆகாசம் வரலையும் போய் நிமிர்ந்து, ஆகாசம் வரலையும் போய் நிமிர்ந்து தான் அவை முகில் பற்றி, அவைகள் மேகத்தோட மேகத்தை பிடித்து கொள்கின்றன. பிணங்கு மேகத்தோட புயல் பற்றி பிணங்கு அப்படின்னா மேகத்தோட சண்டை போடுகின்றனவா என்ன இந்த மாதவி நெடுங்குடி, அது குறுக்கத்தி பூவை பூ வளர்கின்ற அந்த நெடுங்கொடி வானம் அளவு உயர்ந்து மேகத்தை பற்றி அதனோடு சண்டை போடுகிறது. அப்படிப்பட்ட பொழில் நுழைந்து, அப்படிப்பட்ட பொழில், அப்படிப்பட்ட பூஞ்சோலைகளில் நுழைந்து வண்டி இசை சொல்லும், வண்டுகள் இசை பாடும், வண்டி இசை சொல்லும் பிரீதி சென்று அடை நெஞ்சே. அப்படிப்பட்ட திருப்பிரீதியை அடைந்து நெஞ்சே அடை நெஞ்சே அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பொதுவான பெருமாளை பற்றி இருக்குது. பாசுரத்தை படிக்கலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். பணங்கள் ஆயிரம் உடைய நல் அரவணை பள்ளிகொள் பரவாயன்னு இணங்கி வானவர் மணிமுடி பணிதர இருந்த நல் இமயத்து மணங்கொள் மாதவி நெடுங்கொடி விசும்புற நிமிர்ந்து அவை முகில் பற்றி பிணங்கு பூம்பொழில் நுழைந்து வண்டிசை சொல்லும் பிரீதி சென்று அடை நெஞ்சே. கஷ்டமான இடம் இருக்கா உங்களுக்கு? மணங்கொள் மாதவி நெடுங்கொடி விசும்புற நிமிர்ந்து அவை முகில் பற்றி அப்படின்னு படிச்சிருவோம். பணங்கள் ஆயிரம் உடைய நல் அரவணை பள்ளிகொள் பரமா என்ன அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறாவ. இணங்கி வானவர் மணிமுடி பணிதர இருந்த நல் இமயத்து மணங்கொள் மாதவி நெடுங்கொடி விசும்புற நிமிர்ந்து அவை முகில் பற்றி பிணங்கு பூம்பொழில் நுழைந்து வண்டிசை சொல்லும் பிரீதி சென்று அடை நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.